திண்டுக்கல்லில் கொலை வழக்கில் தொடர்புடைய இளைஞர் மீது துப்பாக்கி சூடு நடத்தி தற்பொழுது ரவுடியை போலீசார் சுட்டு பிடித்திருக்கின்றனர். இதுகுறித்தான கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் ராஜ்குமார். வணக்கம் ராஜ்குமார், தற்பொழுது திண்டுக்கல்லில் ரவுடியை போலீசார் காலில் சுட்டு பிடித்திருக்கிறார்கள். இது குறித்தான முழு விவரங்கள்.
திண்டுக்கல்லில் கடந்த சனிக்கிழமை பேருந்து நிலைய பகுதியில் இர்பான் என்பவரை ஆறு பேர் கொண்ட கும்பல் கொடூரமாக தலை சிதைத்து கொலை செய்தது. இந்த கொலை தொடர்பாக நான்கு பேரை கைது செய்தனர். இரண்டு பேர் நீதிமன்றத்தில் சரணடைந்த நிலையில் இர்பான் கொலைக்கு பயன்படுத்திய கத்தி உள்ளிட்ட ஆயுதங்கள் மற்றும் அவர்கள் அணிந்து அணிந்திருந்த ஆடைகளை பதுக்கி வைத்திருந்த இடத்தில் கைப்பற்று இருந்து கைப்பற்றுவதற்காக கொலை வழக்கில் தொடர்புடைய ரிச்சர்ட் ரிச்சர்ட் சச்சின் என்பவரை திண்டுக்கல் நகர் வடக்கு காவல் நிலைய போலீசார் மாலைப்பட்டி பகுதியில் உள்ள முள்காட்டு பகுதிக்கு அழைத்துச் சென்றனர். அங்கு கொலையாளிகள் பதுக்கி வைத்திருந்த ஆயுதங்களை எடுத்துக் கொடுக்கும் போது ரிச்சர்ட் சச்சின் தான் பதுக்கி வைத்திருந்த அரிவாளால் வெட்ட முயன்றார். இதில் அருண் என்ற காவலருக்கு கையில் வெட்டுப்பட்டது. இதைத் தொடர்ந்து பாதுகாப்பு கருதி திண்டுக்கல் நகர் வடக்கு ஆய்வாளர் வெங்கடாஜலபதி ரிச்சர்ட் சச்சினை வலது காலில் சுட்டார். இதனைத் தொடர்ந்து சச்சின் திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரியில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். வெட்டுக்காயம் ஏற்பட்ட அருள் என்ற காவலரும் திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து திண்டுக்கல் மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் கூடுதல் போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. மாவட்ட எஸ்பி பிரதீப், ஏடிஎஸ்பி சுபின் ஆகியோர் காயம்பட்ட காவலரை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினர். திண்டுக்கல் பகுதியில் கொலை வழக்கில் தொடர்புடைய ஒரு நபர் சுடப்பட்டது இதுவே முதல் முறை என்பது குறிப்பிடத்தக்கது. பிரபாவதி.
தகவல்களுக்கு நன்றி ராஜ்குமார்.